குருடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியே நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் கடகராசி கடகழகு நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்க்கலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அதுக்குன்னான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் விரிவா தெளிவாக பார்க்கலாம் இந்த சித்திரை மாத துவக்கத்தில் கடகராசிக்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்குது மேலும் சித்திரை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிற அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அப்படி இந்த சித்திரை மாத துவக்கத்துல கடகராசிக்கு என்ன கிரகநிலை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனியும் செவ்வாயும் இணைவு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல ராகு புதன் சுக்கரன் நினைவு சுக்கரன் அங்க உச்சமா இருக்கிறாரு புதன் நீச்சமாக வக்ரமா இருக்கிறாரு இப்போ புதன் நீச்ச வக்ரமாக இருந்து உச்சம் பெற்ற சுக்கரனோட இணைவு விடுறதுனால இங்க நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதன் பல பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் முழு பலத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு உச்சம் கூடவே திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உச்சமே நூறு சதவீதம் முழுமையான சுபபலனை கொடுக்கும் அப்படின்னா திக்பலன் அப்படிங்கிறது இன்னும் முன்னூறு சதவீதம் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்போ இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு ஒரு நல்ல விஷயம் இந்த மாதம் முழுக்க சூரியன் பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று திக்பலம் பெற்று உங்க ராசி ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு சூரியனும் குருவும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு இது என்ன பண்ண போகுது அப்படின்னா உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் குரு இணைவு அப்படிங்கிறது இது என்ன பண்ண போகுது அப்படின்னா நல்லா பாத்துக்கோங்க இந்த சூரியனும் குருவும் மேச ராசியில இணைவு பெறதுக்கு பன்னிரெண்டு வருஷம் ஆகும் சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டு அது இந்த சித்திரை மாதம் ஏற்பட போகுது சித்திரை ஒன்னாம் தேதியில சித்திரை பதினெட்டாம் தேதி வரைக்கும் சிவராஜயோகம் அது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் ஒரு நல்ல ஒரு நேரம் ராசிக்கு பத்தாம் இடத்துல சிவராஜ் யோகம் ஏற்படுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் சோ அப்படிப்பட்ட ஒரு அமர்வு பன்னெண்டு வருஷக்கு ஒருக்க அவங்க ராசிக்கு நடக்கப் போகுது அந்த அமர்வு இந்த மாதமும் உண்டு இந்த மாதம்தான் உண்டு முதல் பதினெட்டு நாட்களுக்கு இந்த அமைப்பு இருக்கு சோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல்ல சித்திரை மாதம் பத்தாம் தேதி செவ்வாய் உங்க ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துலேருந்து இருந்து ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாய் முழு ரிலீஃப் ஆகிறார் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துல போயிருந்து பல விதமான நிலைகளை கொடுத்துட்டார் இப்போ ஒரு சித்திரை மாதம் பத்தாம் தேதி உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் நல்ல ஒரு விஷயம் அது அடுத்தது சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று வந்த சுக்கர பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பத்தாம் இடத்துல குரு சூரியன் அப்படின்னு ரெண்டு கிரகங்கள் இருக்கு அந்த ரெண்டு கிரகங்களோட சேரப்போக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் சோ அப்ப சுக்கரன் பத்தில் இருக்கிறதனால நாலு பதினொன்னு அதிபதி பத்தில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நன்மைகளாக நடக்க போகுது அப்படிங்கறத பார்க்க போறோம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் மூணு ஒன்னெண்டுக்கு அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் பாவத்துல பாகியஸ்தானத்துல போய் உட்காந்து உட்கார்ந்து வக்ரமாயி இருக்கக்கூடிய ஒரு சூழல் நீச்ச வக்ரமா இருந்தாரு இப்போ அந்த வக்ர நிவர்த்தி ஆகி வெறும் நீச்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை மட்டும் அடைகிறார் கூடவே ராகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அனைவரும் எதிர்பார்த்த ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி குரு பயிற்சி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இருந்து குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி அதாவது மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இந்த குரு பயிற்சியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தனிப்பதிவாக கொடுத்துருக்கோம் அந்த பதிவுக்கு உண்டான வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ரொம்ப ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன் அதுக்குள்ளே எல்லா ராசிகளுக்கும் இருக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம் அடுத்ததான் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாத இறுதியில் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு மூணு பனிரெண்டுக்கு அதிபதி ஒன்பதாம் பாவத்துல இருந்து பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் சோ இத்தனை கிரகங்கள் இந்த மாதம் பயிற்சி நடக்க இருக்கு கிரக பயிற்சிகள் இவ்வளவும் இருக்கு சோ இந்த பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அது நம்மளுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத பார்க்க போறோம் கூடவே ஏதாவது பாதகமான செயல்முறைகள் இருந்தா அதுக்கு வழிபாடுகளை சொல்லிடலாம் அது என்ன பண்ணணுமோ அதை செய்துக்க வேண்டியது இருக்கும் நீங்க ரைட்டா இப்போ இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது எல்லா இடத்துக்கும் பொதுவா பொருந்துமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பொருந்தி வரும் பொருந்தாம போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகங்கள்லையும் ஏதாவது கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கும் அந்த தசாபுத்தி அந்தர நடத்தக்கூடிய கிரகங்கள் இந்த கோச்சார கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகமா இருக்கும் அப்போது எந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுக்கு நடக்குதோ அதனுடைய பலா சொல்லும்போது உங்களுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்துடும் தசாபுத்தி இல்லாத பட்சத்துல பலன் நடக்காதுன்னா அப்பவும் நடக்கும் ஆனா பெரிய லெவல்ல மாறுதலெல்லாம் எல்லாம் கொடுக்காது சிம்பிள் இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரோம் முதல்ல சூரிய பகவான் சூரிய பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி வருமானத்தை தரக்கூடிய கிரகம் குடும்ப உறவுகளை சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடிய கிரகம் கையிருப்பு பணம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான் அவர் இந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல் சிவராஜோகம் வேற ஏற்படுது ரெண்டு கூடியவர் ஒன்பதாம் அதிபதி கூட சேர்றார் இதனால் வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு சூப்பரா கிடைக்க போகுது உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதுலேருந்து ஒரு நிவர்த்தி ஒரு ரிலாக்சேஷன் கிடைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை அடிச்சுக்க முடியாதுங்க யார் வந்தாலும் சரி மிதனத்துக்கும் அதே மாதிரி ஒரு சூழல் இருக்கும் மிதனமும் கடகமும் தொழிலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஆல்ரெடி கடக அஷ்டம சென்னா ரொம்ப பாடாப்பட்டுட்டு இருக்குது ஆல்ரெடி செவ்வாயும் அது மேலே போயிட்டு தொழில் அவ்வளவு இன்னல்கள் அவ்வளோ சங்கடங்களை சிறப்பு எல்லாம் பார்த்தாச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க அதற்குண்டான நிவர்த்தி இந்த மாதம் உங்களுக்கு தோங்குகிறது அதுக்குண்டான ஆணி வேற அந்த மாதம் இருக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு நீக்குவதற்குண்டான ஆணி வேற அந்த மாதம் கட்டாயம் இருக்கும் எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய வகையிலும் இப்படி இருந்தவனா இப்படி பண்றான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய அந்த செயல்திறன் அப்படிங்கிறது மேம்பட போகுது சொன்ன வாக்கு காப்பாற்றணுங்கிற வைராகியம் இருக்கு இல்லையா அது அதை செஞ்சும் காட்டுவீங்க இந்த மாதம் உங்களுக்கு சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அற்புதமான பல விஷயங்கள் நடக்க போகுது நீங்க சொல்லியோ சொல்லாமலோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியோ பண்ணாமலோ உங்களுடைய திறமையும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களும் மற்றவர்களுக்கு எளிதில் போய் சேரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் படிப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாக குழந்தைகள் நல்லா படிக்கும் கண்ணு சம்மந்தமான தலை சம்மந்தமான முகம் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னா அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும் குடும்பத்துக்குள்ள சட்ட சச்சரவுகள் எல்லாமே சுமூகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகிறது அதே போல் அரசாங்க அரசியல் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வருமானம் வர வேண்டியது இருக்குது கவர்மெண்ட்லேருந்து பணம் கிடைக்கணும் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கிடைக்கணும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா இன்சூரன்ஸ் பணம் கிடைக்க வேண்டியது இருக்கிறது பேங்க் சம்மந்தமான விஷயங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வருமானம் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு வரவேண்டிய பணம் இந்த காலகட்டம் வந்து வாய்ப்பு வாய்ப்புகளை அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் தந்தையின் மூலமாக மாமனார் அப்படிங்கிற ஒருவன் மூலமாக மேலதிகாரியின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அவர்களின் உதவியின் பேரில் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் அவர்கள் கொடுக்கக்கூடிய பூஸ்ட் அந்த தன்னம்பிக்கையின் பேர்ல உங்களுடைய காரியங்கள் எந்த விதமான தடை தாமதங்களும் இல்லாமல் சிறப்பாக நடந்து வருவதை உங்களால் பார்க்க முடியும் அப்படி ஒரு வேலையை செய்து குடும்பத்துக்காக சில பேர் உங்களுடைய தொழில் விஷயங்களை கூட சின்னதான மாற்றங்களை செஞ்சுக்குவீங்க சிம்பிளாக சொல்ல போனால் கையிருப்பு பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது இல்லையா கையில் காசு பணம் சேமித்து வைக்கிறோம் பிடிக்கிறோம் இது வரைக்கும் நிறையா சேமிப்புகள் விரயமாயிருச்சு கடகராசி ஸோ இந்த சேமிப்பை உண்டான வழி என்ன அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்குண்டான சூழல் உண்டாகும் அதை சரியாக செயல்படுத்தி இந்த மாதம் நல்லது ஒரு வருமானத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அமௌண்ட் ஒரு ஒரு அமௌண்ட் ஒரு பணம் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு உண்டான ஒரு எக்கனாமிக்கல் சோர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதுக்குண்டான முயற்சிகள் ஏதாவது எடுத்தால் அதை செய்யலாம் உங்களுடைய பேச்சிற்கு தனியா மதிப்பு கிடைக்குங்க உங்களுடைய பேச்சில் தனித்துவம் தென்படும் பேசிய நிறைய காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் இது எல்லாமே நல்ல விஷயம் உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை சூரியனுடைய நட்சத்திரங்களான முத்திராடம் அந்த நட்சத்திரங்கள் ஏதாவது நடந்துட்டு இருந்தா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்களுக்கு பொருந்தி வரும் பொருளாதாரம் குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த தங்குதடியும் இருக்காது நிவர்த்தி வெற்றி அப்படிங்கிறத சொல்லிடலாம் நிறைய பேருக்கு குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகளால் இருக்குது பிரிஞ்ச தம்பதியர் கூட சேர்க்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது அப்போ பிரிஞ்ச தம்பதியை சேர்றதுக்கு வயது மூத்த நபர்கள் தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அரசாங்க அரசியல் இருக்கக்கூடிய நபர்களினுடைய ஒரு அட்வைஸின் மூலமாக உங்களுடைய பிரிந்த குடும்பம் சேருவதற்கு தம்பதிகள் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் கண் கூட உணர்வீர்கள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் சூரியன் இத்தனை நல்ல விஷயங்களை செய்கிறாரு என்ன இருந்தாலும் அவர் ஆறு குடியரோடு சேர்றாரு அப்படிங்கும்போது வேலையிலையும் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிடும் நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கம் நல்ல மனிதர்களுடைய உதவியும் கிடைக்கிறதுனால இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்கும் இந்த ஒரு மாதம் அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு இல்லாமல் ஃப்ரீயா உங்களால இருக்க முடியும் அப்படின்னா நம்ம சொன்னால் அதை நீங்கள் கேட்டுக்கொள்ளணும் கண்டிப்பாக அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு சுத்தமா தெரியாது அந்த மாதம் உங்களுக்கு ஸோ அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் செவ்வாய் உங்க ராசிக்கு ஐந்து பத்துக்கு அதிபதி எல்லா விதத்திலையும் நன்மைகள் வெற்றி ஒரு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா செவ்வாயினுடைய அனுகிரகம் இல்லாமல் நடக்காது அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த செவ்வாய் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறந்துட்டார் என்னதான் வெளியில் கடகராசி கடகழகனும் நல்லா சிரித்து பேசிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள அவ்வளவு அவ்வளவு அழுத்தங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ரொம்ப மனசை போட்டு குழப்பிட்டு ஒரு இறுக்கமான ஒரு மனநிலைமையோடு இருந்துகிட்டு இருந்தீங்க எந்த காரியம் தொட்டாலும் ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி தெரிய மாட்டேது அதே போல் மனசுக்கு பிடித்த விஷயங்களை செய்யலாம்னு நினைக்கும் போது அதன் மூலமாக தலைகுனியமோ அவமானமோ சங்கடங்களோ ஏற்பட்டுருக்குது எதை செய்யலாம் எதை விடலாம் அப்படிங்கிற எதுவுமே தெரியாமல் ரொம்ப போட்டு நான் கன்ஃபியூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு உங்க உங்க உங்களுக்குள்ள உங்க மனசுக்கு தெரியும் வெளியில பார்த்தா தெரியாதானா ஸோ இது நான் சொல்றது கடகராசி கடலகிற பிறந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால் உணர முடியும் அந்த விஷயத்த ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது நீங்கி உங்களுடைய திட்டம் உங்களுடைய சிந்தனை உங்களுக்கு பிடித்தார் போல நடத்தி வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உருவாகும் ஏன்னா செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு போயிட்டாரு ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா சித்திரை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அணிக்கு செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு வந்து பதினெட்டாம் தேதி தான் ரிஷபத்துக்கு போறாரு அப்போ பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருப்பாங்க பரிவர்த்தனை யோகத்துல இருப்பாங்க இது ஒன்பது பத்துக்கு பரிவர்த்தனை யோகம் தர்ம கர்மாதிபதி யோகமா அது மாறுது செயல்படுது மிகச்சிறப்பான சம்பவங்கள் எல்லாம் அந்த பத்து டு பதினெட்டுல உங்களால் செய்ய முடியும் கண்டிப்பா நாள் வரைக்கும் என்னென்ன தொந்தரவுகள் இருந்தோ அதையெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு எல்லா விதமான வழிகளையும் முயற்சி பண்ணுவீர்கள் அந்த முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு முழு மனதுடன் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டாகும் காரிய வெற்றி அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும் மேலதிகாரிகள் மூலமாக நல்லதொரு ஆதரவு பரிபூர்ணமான ஒரு தன்னம்பிக்கை தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்மந்தமான பயணங்களுக்கு உங்களுக்கு இது சாதகமான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது இன்சூரன்ஸு பிஎஃப் அனவரில் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு சூழலா அதன் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது மாறுகிறது என்ன மேலே இருக்கக்கூடிய நபர்களோ தந்தையோ அப்பப்போ டக்கு டக்குன்னு கோவப்பட்டுக்குவாங்க கொஞ்சம் பிரிவாதத்தை காட்டுவாங்க அவங்க சொல்கிறது தான் சரின்னு பேசுவாங்க ஸோ அதை கொஞ்சம் அனுசரிச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் சரியா ஒன்பதாம் மதி ஒன்பதாம் இடத்துல ஐந்து பத்து கூடியவர் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களை நீங்க முன்னேற்றிக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான வழிவகைகளையும் செய்யும் கூடவே அங்கே ஒன்பதாம் இடத்துல ராக இருக்கிறதுனால தந்தை மேல்மூத்த அதிகாரிகள் எல்லாமே கொஞ்சம் டென்ஷன் பார்த்திகளா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ அவங்களுடைய கோபதாவங்களா கண்டுக்காம விட்டுறணும் உங்களுடைய வளர்ச்சிக்கான மிக முக்கியமான நிறைய மாற்றங்களை இந்த மாதம் நீங்க செய்ய போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறது இல்லை எந்த காம்ப்ரமைஸ் இல்லை அது கண்டிப்பா செய்வீங்க செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது எட்டுலேருந்து ஒன்பதுக்கு போகிறது உங்களுக்கு நன்மை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நன்மை அங்கே பாதிப்பு இல்லை இங்கே என்னன்னா குழந்தைகளுக்கு சற்று மருத்துவ செலவுல கொடுக்கும் அதே போல் குழந்தைகளை தனியாக விட வேணாம் எப்பவும் ஒரு ஆள் கூடவே இருக்கிற மாதிரியான சூழல்களை பார்த்துக்கோங்க குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கவனம் வேணும் அது அவ்வளோதான் காதல் விவகாரங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க படிப்பில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்க விளையாட்டுலேயும் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும் படிப்புலையும் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும் சில நேரங்களில் ஞாபக மறதி வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் பண்ணிட்டு இருக்கும் அதுக்காக எழுதி பார்த்து படிக்கிறது அப்படிங்கிறது செய்யும் போது அதனுடைய பிரச்சனைகளும் நீங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அடுத்ததா சுக்கர பகவான் சித்திரை பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பிறந்த சுக்கர பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார் ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் உச்சமாக இருங்காட்டி என்னன்னா தாய் தந்தியர்க்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் அவங்க ரெண்டு ஒன்று உண்டான வாய்ப்புகள் சொல்லுது உங்களுடைய திறமைக்கான முழு அங்கீகாரம் கிடைக்கும் அந்த அங்கீகாரம் வந்து பொறுப்புகளாக தான் மாறும் தவிர பொருளாதார உதவிகளாக மாறுறது ஆனால் இப்போ அந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால தொழிலில் ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும் அதுக்காக நிறைய விஷயங்களை யோசிச்சு வச்சுருப்பீங்க அதை இம்ப்ளிமெண்ட் உண்டான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லுது தாயின் உதவியாலும் தாய்வழி உறவுகளின் உதவியாலும் உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய மாற்றங்களை இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியும் அது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு சைனா இருக்குது பதினொன்றாம் அதிபதி பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தொழிலில் இது வரைக்கும் பார்க்க முடியாத லாபத்தை இந்த காலகட்டம் பார்ப்பீர்கள் உங்களுடைய திறமை தொழிலில் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இந்த சுக்கர பகவான் தருவார் பெண்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் வயது முதிர்ந்த பெண்கள் அல்லது அத்தை அல்லது தாய்மை அடைவதற்கு முன்னாடி திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதிரியான அமைப்புடைய பெண்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகளும் தொழில் சம்பந்தமான தேவையான உதவிகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சொல்கிறது அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நடக்காத காரியம் ஒன்றும் நடக்கிறதுக்குன்னான ஒரு சூழல்களை சொல்கிறது படிப்புல நல்ல முன்னேற்றம் உண்டாகும் சின்ன சின்ன ஞாபக மருதிகள் இருக்கும் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி இருக்கும் விளையாட்டுலேயே ஆர்வம் இருக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் எல்லாமே நல்ல விஷயமா இருக்கு சில பேர் வந்து வண்டி வாங்கின வீடு சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது புதிதாக ஒரு முடிவு எடுப்பீங்க இல்லை ஒரு வண்டி கொடுத்துருன்னு ஒரு வண்டி வாங்கலாம் இல்லை புதுசாக இன்னொரு ஒரு வண்டி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு உங்களுக்கு நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதையெல்லாம் செய்வீங்க வீட்டில் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இல்லை சோஃபா செட்டு கொஞ்சம் ஏதா இருச்சுன்னா அதை மாற்றுறது இந்த மாதிரி நீங்க கம்ஃபர்டபுளாக உங்கள் உடம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இந்த சுக்கர பகவான் தருகிறார் அடுத்ததாக புதன் மூணு வண்ணண்டுக்கு கதிபதி போய் பத்தாம் இடத்துல சாரி ஒன்பதாம் இடத்துல வக்ரமாயி உட்காந்துருக்காரு நீச்சம் இருக்குது சுக்கரன் அங்க இருக்கிற வரைக்கும் பரிவர்த்தனை சாரி சுக்கிரன் அங்க இருக்கிற வரைக்கும் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டுது அதுக்கப்புறம் சுக்ரன் பயிற்சி ஆயிடுறாரு அங்கே போகும்போது பரிவத்துல மறுபடியும் விபரீத ராஜயோகம் இருந்தாலும் சுக்ரன் பயிற்சி ஆனதுக்கப்புறம் அப்புறம் புதன் கொஞ்சம் வலு விளக்கிறார் அப்படிங்கிறத சொல்லணும் ஏன்னா புதனுமே சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வக்ரன் நிவர்த்தி ஆகிறார் இப்போ ஆல்மோஸ்ட் அங்க நீச்சம்தான் அப்போ இந்த காலகட்டம் புதியதாக ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் ஒன்மான விஷயங்கள் ஒரு பண பரிவர்த்தனை பண்றதோ பேங்க்ல அல்லது வந்து ஒரு ஒரு பேர்ல இருக்கிற ஒரு விஷயத்த இன்னொரு பேருக்கு மாத்துறதோ ட்ரான்ஸ்ஃபர் பண்றதோ இந்த மாதிரி எந்த விதமான காரியங்களும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுது எப்போ வரைக்கும்னா சித்திரை மாத துவக்கத்துல இருந்து சித்திரை இறுதி இரு சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ஒன்மான விஷயங்கள்ல எந்த மாற்றங்களும் செய்ய வேண்டாம் மாமனாருக்கு சற்று மருத்துவ செலவுகள் வருவதை சொல்கிறது அவருக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் எல்லாம் வந்து நீங்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது அதே போல வந்து அக்கம் பக்கத்தினர் மூலமாக தேவையில்லாத அலைச்சலும் செலவுகளும் வரும் அவங்க நம்ம கிட்ட வந்து நாட்டமாக உண்ணிட்டு இருப்பாங்க அதை அப்படி இப்படி பண்ணாமல் சொந்த வீட்டுல இருப்பாங்க வாடகை வீட்டில் இருப்பாங்க ஆனால் அவங்க வந்து நம்மகிட்ட இப்படி எப்படி பண்ணாத இங்கே முன்னாடி போன குப்பை போடாது தண்ணி தெளிக்காது அப்படி இப்படின்னு சும்மா ஆர்டர் போட்டிருக்கிற மாதிரியான ஒரு சூழல் அதையும் சகிச்சுட்டு வெளியில் வர வேண்டிய ஒரு கட்டாயமும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க சகோதர வழி ஆதரவு சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது சகோதரத்துக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள் தின்னத்தின்ன தொந்தரவுகளை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயமும் உண்டாகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் இந்த சித்திரை இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் மூணுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்துல இருந்து பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு மூணாம் அதிபதி பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சற்று முப்பத்தி ஐந்து நாற்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய கடகராசி கடகழக நண்பர்களுக்கு மிக மிக நல்ல பலனை தரும் சப்போஸ் உங்களுடைய புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா சில நபர்களுக்கு கடன் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை குடிக்கிறது அந்த கடன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக தொழில் முன்னேற்றத்துக்காக உங்களுடைய முன்னேற்றத்துக்காக அந்த கடன் அப்படிங்கிறது ஏற்பட போகுது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க கண்டிப்பா புதன் உங்களை இந்த காலகட்டம் அதாவது மேஷத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு கிடைக்காது அது நல்லது ஒரு மாற்றத்தை தரும் அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான மாற்றமா இருக்கும் அப்படிங்கறத சொல்றோம் பாருங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி அப்படின்னா அது குரு பயிற்சி இல்லையா கடகராசிக்கு இது வரைக்கும் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல இருந்தாரு வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி லாப குருவாக இருக்கிறார் இப்போ குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பாருங்கள் ஆறு ஒன்பதுக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நன்மை அப்படிங்கிறத குரு பயிற்சியில் நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் இருக்குது தனியாக ஒரு பதிவாக பதிவு பண்ணியிருக்கோம் குரு பயிற்சி பலன்கள்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்டே இருக்குது அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கண்டிப்பாக அதை பார்த்து பயன் அடைஞ்சிக்கோங்க அதில் அந்த அந்த கூட போனிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கு வந்துடும் உங்களுக்கு என்ன ராசி வேணுமோ அதை நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம் பரிகாரங்கள் அதை சொல்லியிருக்கேன் ரொம்ப தெல்ல தெளிவு இதுதான் நடக்கும் இந்த பயிரில் இப்போ பிடியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன் அது எல்லாத்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் பார்த்துக்கிடுங்க இப்போ குரு அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார் இந்த மாதம் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டு அவங்க ராசிக்கு மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்ப்பார் மூணு ஐந்து ஏழு அப்படிங்கிறது சுபபாவங்கள் குருவினுடைய பார்வை இந்த பாவங்களுக்கு படும்போது வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குரு பயிற்சியால் சாதகமாக மாறும் குரு பலம் கிடைத்தாயிற்று வியாழ நோக்கம் உண்டாயிற்று அப்படிங்கிறது சொல்லுது இப்போ நிறைய பாசிட்டிவ் சின்ன சின்ன நெகட்டிவ் பார்த்துட்டோம் நெகட்டிவ பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் கடகராசி அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய தஷினாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வரதுனால ரெண்டு நெய்தீபம் போடுங்க கொண்டைக்கடையில் மாலை போடுறதும் போடாதும் உங்க விருப்பம் ஏன்னா உணவுப் பொருளை அப்படி ஓட்டையெல்லாம் போட்டு பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது ஏன்னா கொண்டக்கடையில் சுண்டல் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்யுங்க அது போதும் ரெண்டு நெய் தீவம் போடுங்க நெய்தியம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க எப்போ பண்ணணும் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தனைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க மேலும் கடகராசி கடகழக நண்பர்களுக்கு எல்லா விதத்துலையும் நன்மைகளும் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த படி பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்கோளமுடன் பிரிச்சு பலம்